அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேரோட வீட்டில் வந்து செம்பருத்தி பூ இருக்கும். பட் இது வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கு. ஆனா எதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம், இந்த செம்பருத்தி பூவினுடைய மருத்துவ பயன்கள் என்ன, ஆயுட்காலம் முழுவதும் மருந்தெடுத்துக்கூடிய பல நோய்களுக்கு இந்த செம்பருத்தி பூ ஒரு தீர்வாக இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன விஷயங்களுக்கு இதுல தீர்வு இருக்கு, பெண்கள் சார்ந்த பிரச்சனைக்கு இந்த செம்பருத்தி பூ மருந்தாகுமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்போ நிறைய பேருக்கு தெரியும் இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்ட்டு. ஆனா ஏன் சிகப்பு கலர்ல இருக்கிற செம்பருத்தியை மட்டும் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? என்ன காரணம்னா, அந்த நிறமிகள் ஆந்தோசைனின் அப்படிங்கிற அந்த நிறமிகள் வந்து இந்த சிகப்பு கலர் செம்பருத்தியில அதிகமா இருக்கு. அதனாலதான் அந்த பூவை நம்ம யூஸ் பண்ண சொல்றோம். குறிப்பா ஒத்தை அடுக்கு இருக்கிறத நம்ம யூஸ் பண்ண சொல்றோம். நடுவுல இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை விட்டுட்டு இதழ்களை மட்டும் யூஸ் பண்ண சொல்றோம். இதுல வந்து குவாசிட்டின், கேம்பிஃபெரால் அப்படிங்கிற உயிர்வேதியியல் பொருள்கள் இருக்கிறதுனால இது நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுது. கூடவே இதுல நிறைய ஊட்டச்சத்துக்கள், விட்டமின் சி இருக்கு, ரிபோஃப்ளாவின் இருக்கு, தயமின் இருக்கு, நியாசின் இருக்கு. ஸோ இத்தனை வைட்டமின் சத்துக்களும் நிரம்ப பெற்றதுனால இந்த செம்பருத்தி பூ பல நோய்களுக்கு மருந்தாக அமையுது. இப்ப சர்க்கரை நோயாளிகளுக்கு செம்பருத்தி பூ குடிநீர் மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டோம். அந்த இதழ்களை மட்டும் எடுத்து ஒரு டீ மாதிரி போட்டு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்ப சர்க்கரை நோயாளிகள் அந்த மாதிரி நீங்க வேற எந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த இதழ்களை மட்டும் எடுத்து டீ மாதிரி போட்டு எடுத்துட்டு வரும் பொழுது உங்க சர்க்கரையோடைய அளவு விரைவாக கட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய மருந்துகள் சாப்பிட்றோம் டாக்டர், மருந்தை இன்க்ரீஸ் பண்ணாம டயட்டையும் நாங்கள் கண்ட்ரோலாக தான் வச்சிருக்கோம், ஆனாலும் எங்க சுகர் குறைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க அவங்க மருந்தோட காலையிலயோ சாயந்தரமோ இந்த இதழை மட்டும் காஞ்சதா கிடைச்சாலும் பரவாயில்ல, பச்சையா இருந்தா ரொம்ப நல்லது. ஒரு டீ மாதிரி ஒரு கஷாயம் மாதிரி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி நம்ம எடுத்துக்கும் பொழுது சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி இருதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நிறைய ரத்த கொழுப்பு இருக்கு, நிறைய கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, பிபி லெவல் கண்ட்ரோலே வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க அதே கஷாயம் மாதிரி போட்டு எடுத்து அதுல கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து டீ மாதிரி எடுத்துட்டு வாங்களேன். கண்டிப்பா உங்க பிபியும் கண்ட்ரோல் ஆயிடும், கொலஸ்ட்ரால் லெவலும் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேத்துக்கு வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனை இருக்கும், அதிக இரத்தப்போக்கு மாதிரியான பிரச்சனை இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ மெடிசன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதுல இருந்து ஒரு சிரப் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூவை வந்து கஷாயம் மாதிரி போட்டு இருத்து தண்ணி எடுத்துக்கிறோம். அதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு பாகு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஸ்பூன் ஹாட் வாட்டரில் கலந்து எடுத்துகிட்டே வாங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்கும், உடற் சூடு குறைஞ்சு வெள்ளைப்படுதலும் குணமாகும். அதிக இரத்தப்போக்குனால கஷ்டப்படுறவங்களுக்கு படிப்படியாக அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூடவே பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த செம்பருத்தி பூவை மொக்கா சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஈஸ்ட்ரோஜன் லெவல் சீக்கிரம் பூமப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு அவங்க சார்ந்த ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு குறைவா இருக்கு அப்படிங்கிறவங்க அவங்க அந்த வெறும் மொக்கை மட்டும் எடுத்துக்கும் பொழுதும் அவங்களுடைய ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் சீராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகப்படியான உடற்பருமன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த செம்பருத்தி பூ ஒரு பெஸ்ட் மெடிசனா இருக்கும். நாட்பட்ட மலச்சிக்கல் இருக்கு, அடிக்கடி வந்து மோஷன் கட்டிக்குது, இறுகிக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா அந்த செம்பருத்தி பூ டீ எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா மலச்சிக்கல்ல இருந்து அவங்க விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கை காலில் லைட்டா நீர் கோத்த மாதிரி இருக்கு, வீக்க மாதிரி இருக்க மாதிரி இருக்கு, ஆனா நல்ல யூரின் போனா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றவங்களும் இந்த செம்பருத்தி பூவை டீ மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒரு நிரந்தரமான தீர்வா இருக்கும். ஸோ ஆயுட்காலம் முழுவதும் மருந்து சாப்பிடக்கூடிய நிறைய நோய்களுக்கு நம்ம ரெகுலரான மெடிசனோட செம்பருத்தி பூ டீ சேர்த்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த நோய்கள் விரைவாக கட்டுப்படும் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கு இல்லைங்களா? குறிப்பா சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் நிறமிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தி தேவையான நன்மைகளை நம்ம பெறணும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.